அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் வரும் தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை மனமுருகி வேண்டினால் நம்ம கேட்ட வரத்தை முருகப்பெருமான் நிச்சயம் கொடுப்பார். இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை ஒரே ஒரு முறை நீங்கள் சொன்னால் கூட போதும், கண்டிப்பாக விரதம் இருந்த அந்த பலன் நிச்சயமாக நமக்கு கிடைத்து முருகப்பெருமானுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதை பற்றி தான் இந்த தகவலில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. முருகப்பெருமானுக்கு முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தான் இந்த தை மாசத்துல வரக்கூடிய தைப்பூசம். அதாவது தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணையக்கூடிய அந்த நாளை தான் நம்ம தைப்பூச திருநாளாக கொண்டாடிட்டு வருகிறோம். தைப்பூச திருநாளில் விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கேட்ட வரத்தை முருகப்பெருமான் நிச்சயம் கொடுப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் இந்த தைப்பூச திருநாளில் எல்லா பக்தர்களுமே கண்டிப்பாக வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதல் கட்டாயம் நிறைவேறும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லைனாலும் சரி, காலை மாலை என இரண்டு வேளைகளுமே நீங்க முருகப்பெருமானை வீட்டில் இருந்தபடி நீங்க வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை கோவிலுக்கும் சென்று கோவிலில் நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள் ஆராதனைகளையும் நீங்க கலந்துக்கோங்க. முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். முடிந்தால் கோவிலுக்கு செல்லும் போது நீங்க அபிஷேக பொருட்கள், அர்ச்சனை பொருட்களை நீங்க வாங்கி கொண்டு செல்லுங்க. அவருக்கு ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மாலை கூட நீங்க வாங்கி கொடுக்கலாம். தயிர், பன்னீர், இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம், இந்த மாதிரி அபிஷேக பொருட்களும் நீங்க வாங்கி கொண்டு செல்லலாம். அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா பூஜை அறையில முருகப்பெருமானுடைய படங்கள், பூஜை அறையெல்லாம் நீங்க முந்தைய நாளையே சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில எழுந்து முருகப்பெருமானுக்கு மலர்கள் வைத்து அலங்காரம் செய்துட்டு ஒரு நெய் தீபம் அன்றைய நாள்ல நீங்க ஏத்திக்கோங்க. காலையில பெருமானுடைய பாடல்கள் எல்லாமே பாராயணம் பண்ணிக்கோங்க. மாலை நேரத்திலையும் நீங்க வந்து முருகப்பெருமானுக்கு இதே மாதிரி வழிபாடு செய்யுங்க. ஒரு நெய்வேத்தியம் வைத்துட்டு வெற்றிலை தீபம் ஏற்றக்கூடியவங்க தாராளமாக அன்றைய நாளில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது இன்னும் கூடுதலான பலனை நமக்கு கொடுக்கும். அதனால நீங்க ஆறு வெற்றிலை வைத்து ஆறு அகல் விளக்கும் வைத்து விளக்கு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஆறு வெற்றிலை வைத்து ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் தீபம் ஏற்றி நீங்க விளக்கு ஏற்றிக்கலாம். ஸ்ரீ கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் இதெல்லாமே நீங்க பாராயணம் பண்ணிக்கோங்க. திருப்புகழை கட்டாயமா பாராயணம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கந்த சஷ்டி கவசத்தையும் ஒரே ஒரு முறை அன்றைய நாள்ல பாராயணம் பண்ணிக்கோங்க.
அதோடு நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் நீங்கள் முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி உங்களுடைய வேண்டுதல் அடுத்த தைப்பூசத்துக்குள்ள நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு முருகப்பெருமானை வேண்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை ஸ்லோகத்தை ஒரு நூற்றி எட்டு முறை அன்றைய நாளில் நீங்கள் சொல்லுங்க. அது காலை மாலை என இரண்டு வேளையிலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நூற்றி எட்டு முறை காலையில் சொல்ல முடியல, வேலைக்கு செல்கிறோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, மாலை நேரத்தில் நீங்கள் பூஜை செய்யும் போது இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லலாம். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் சௌம் நமக. நான் இன்னொரு முறையும் சொல்கிறேன். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த ஸ்லோகத்தை ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் முருகப்பெருமானுடையது. அதனால மனமுருகி வேண்டி முழு நம்பிக்கையோட மனதை ஒருமுகப்படுத்தி பூஜை அறையில அமர்ந்து சிறிது நேரம் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை ஒரு நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லுங்க. சொல்ல முடியலைன்னா ஓம் சரவண பவ இந்த ஆறு எழுத்து முருகப்பெருமானுடைய முக்கிய மந்திரத்தை நீங்க சொன்னாலும் முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். ஓம் சரவண பவ இந்த ஸ்லோகத்தையும் நீங்க ஒரு நூத்தி எட்டு முறை தாராளமா சொல்லிட்டு முருகப்பெருமானுக்கு பூக்கள் வைத்து அர்ச்சனை செய்துக்கோ. இரண்டுமே சொல்ல முடிந்தவர்கள் தாராளமா தைப்பூச திருநாளன்று இரண்டு ஸ்லோகத்தையும் நீங்க தாராளமா சொல்லலாம். நீங்க எந்த அளவுக்கு முருகப்பெருமானை அன்றைய நாள் முழுக்க நீங்க வந்து மனதில் நிறுத்தி நீங்க வந்து மனமுருகி வேண்டுறீங்களோ கண்டிப்பாக அந்த அளவுக்கு பலன் நிச்சயமாக உண்டு. வரக்கூடிய ஜனவரி இருபத்தைந்து வியாழக்கிழமை குபேர பௌர்ணமியோடு வரக்கூடிய இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்து நம்மளுக்கும் முருகப்பெருமானுடைய அருள் கிடைத்து நம்மளுடைய வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறும். பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.